தேவலக்னம் சுதினம் ததேவ
தாராபலம் சந்திரபலம் ததேவ
வித்யாபலம் தெய்வபலம் ததேவ
ஸ்ரீலக்ஷ்மீபதயே அங்கிரிகம் சராமி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணம் குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தத்ராம் ஹிருதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः.
தத்தாம் இதயே சர்வவித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமினே நமः.
லிங்காப்ஜா நமः. ஹரிः ஓம்.
ஓம் அம்பரதவிஷ்ணம் சசிவர்ணம் ததர்புஜம்
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம்
பிரசன்னவதனம் ஜாயே சர்வவிக்னோபசாந்தயே.
பிரசன்னவதனம் தியாயேதோ சர்வவிக்னோபசாதயே. ஓம் பூ தேவி காயத்ரி சந்திரமந்திராயः.
தேவீக ஓம் பூ
ஓம் தவே ஓம் சுவே ஓம் மகே ஓம் ஜனः ஓம் தவே ஓஹம் சத்யம் சத்யபிரவரேண்யம் தீமகே பிரச்சோதயாத்.
ஓம் சுவः ஓம் ஜனः ஓம் தபः ஓம் சத்யம் சத்யவிரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நக பிரச்சோதயாத்.
ஓம்
ஓமாபஹ ஜோதிரிஷோ அமிர்தம் பிரம்மா
ஜோதிரசோ அமிதம் பிரம்ம भूर्भुवस्सुरो
மமோ பாரத
நமோ பாரத சமஸ்த
சமஸ்த சுதீர்பாரக
சுதீப்தாரः ஸ்ரீ பிரத்யர்த்தம் சுபி
ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மி நாராயண பிரீத்யர்த்தம்
யத்தம்
சுபி
சுபாப்ஜாம் சுபே சோபன முகூர்த்தே
அத்ய
ஆத்ய
ஆத்ய
பிரம்மः
பிரம்மணः
விஸ்வபிரம்மா திவ்யபதார்த்தே
திவ்யபாருத்ரே
சேதவராகல்பே
வைவஸ்வத
வைவஸ்வத
வைவஸ்வத மன்னந்தரே அஷ்டாவிந்தரே
அஷ்டாவிந்தே தமே
அஷ்டாவிம்சதே
தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே
கலுயுகே பிரதமே பாதே ஜம்பத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே நீரோः தட்சணே பாரத்ரே
தட்சிணே
பாரிஷ்டே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன விவகாரிகே சாந்திரமானேன பிரபவாத்யாः சஷ்டியாः சம்வத்சராணாம்
சகாப்தே அஸ்மின் வர்த்தமானேன விவகாரிகே சாந்திரமானேன षष्ट्याः संवत्सराणां मध्ये श्री
சுபகிருத வருஷ நாம சம்வத்சரே தட்சிணாயனே
மத்தரே தட்சிணாயினே சரத்வருதோ விருச்சகமாசே சுக்லபக்ஷே தசம்ய वासराः वासरत्सो
दशमी दशमी
வாசரச்சோ
इदं भृगुवासर संयुक्ताय पुरटादि नक्षत्रे संयुक्ताय शुभनक्षत्र शुभयोग शुभकरण सकल विशेषेण वसिष्ठाय अस्यां शुभतिथौ अस्य यजमानस्याः
संयुक्ताय சுபயோக சுபநட்சத்திர யவம் குண சகல வசேசேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதீதௌ
தம்மம்பட்டி நகரஸ்யாः
ग्रामस्याः तम्मम्पट्टि ग्रामस्याः सर्वजनानां सककुटुम्बानां क्षेमधैर्य वीर्य आयुरारोग्य
வீரிய விஜய ஆயுராரோக்கிய
ஆயுராரோக்கிய
अष्टज्ञान अभिवृद्ध्यर्थं धर्मार्थ
ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தர்த்தம் காமிமோட்ச
தர்மார்த்த காமியமோட்ச
काम्यमोक्ष चतुर्विध
சதுர்வித
சதுர்வித
फलपुरुषार्थ सिद्ध्यर्थम्
பலபுருஷார்த்த சித்தியர்த்தம்
இஷ்டகாமியர்த்த சித்தியர்த்தம் மகாகணபதி பூஜா கரிஷ்யே.
अद्यं करिष्ये।
பூமி பூஜாய அப்யம் கரிஷ் வாஸ்து பூஜாய
வாஸ்து பூஜாய ஆத்யம்
வாஸ்து பின்னாகாலே
அப்யம் கரிஷ்யே.
கரிஷ்யே. பிராமண பூஜாஞ்ச ஆத்யம் கரிஷ்யே.
கரிஷ்யே.
அப
தத்புருஷாய வித்மஹே பூமிபுத்ராய தமகே தன்னோ
தன்னோ
தன்னோ வாஸ்து
வாஸ்து பிரச்சோதயாத்.
வாஸ்து பிரச்சோதயாத்.
பிரச்சோதயாத்.
ஸ்ரீமன்மஹா வாஸ்துபுருஷ தேவதாப்யோ நமோ நமः.
ஆரம்பகால மகாகணபதி சங்கல்பேன மகாகணபதி பூஜா மத்தியம் கரிஷ்யே.
மகாகணபதயே அர்க்கம் சமர்ப்பயாமி. அர்க்கம் சமர்ப்பயாமி. ஆசமன்யம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி.
ஸ்நானம் சமர்ப்பயாமி.
வஸ்திரம்
ஸ்நானானந்தரமாச்சமன்யம் சமர்ப்பயாமி.
திவ்யபரிமள கந்தாம் தாரயாமி.
கந்தான் தாரயாமி.
அலங் அலங்கரணார்த்தே குங்குமாச்சூர்ணம்
கந்தச்சோபரி ஹரித்ரா குங்குமாச்சுரணம்
சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி. புஷ்பை பூஜயாமி.
புஷ்பைः பூஜயாமி.
மகாகணபதயே ஓம் சுமகாய நமः.
ஓம் ஏகதந்தாய நமः.
ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः.
ஓம் கபிலாய நமः.
ஓம் கஜகன்னிகாய நமः.
ஓம் கஜகர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः.
ஓம் லம்போதராய நமः.
ஓம் விகடாய நமः.
ஓம் விகடாய நமः.
ஓம் விக்னராஜாய நமः.
ஓம் விக்னராஜாய நமः.
ஓம் விநாயகாய
ஓம் ரூபகேத்துவே நமः. ஓம் கணாதட்சாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானாய நமः.
ஓம் கஜானாராய நமः.
ஓம் தெய்வத்திர ஓம் தெய்வத்திரமாத்தே ஓம் ஹேரம்பாய நமः.
ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः.
ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः.
ஓம் கந்தபூருஜாய நமः.
ஓம் குமாரகுருவன்யே நமः. ஓம் ஈஸ்வரபுத்தாய நமः. ஓம் மகாகணபதே நமः. ஓம் நர்த்தண்ட கணபதே நமः. ஓம் வில்வ கணபதே நமः. ஓம் யோக கணபதே நமः. ஓம் சம்கார கணபதே நமः.
வெல்க. கரங்குய்வார் உள்மகிழும் கோன்கள் வெல்க. சிறங்குய்வார் உங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மழை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்திய சொல்லற்கரியானே சொல்லி திருவடிகளில் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தினுள்ளும் சிவபுரத்தில் பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.
ஆ, பாடுங்க பாடுங்க.
நீல நினைந்தடியே நித்தலும் என்ன?
மூணுமே பாடிடுங்க. நான் நாவுக்கரசர் பாதி வரைக்கும் நான் ஞான சம்பந்தம் காதலாதி கஷ்டமும் பாடுறேன்.
நம்முடைய சுவே நதிக்கரையின் தென்புறத்திலே அமைந்துள்ள தர்மநகர் என்கின்ற தம்மம்பட்டி மாநகரிலே இன்றைய தினம் காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய ஜீவார்த்தன கும்பாபிஷேகம் மகா கும்பாபிஷேகம் செய்வதென தீர்மானிக்கப்பட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்றைய தினம் பூமி பூஜையானது ஈஸ்வரனுடைய ஆலயத்திற்கு நுழைவு வாயிலாக தோரண வாயிலாக மிக பிரம்மாண்டமான வகையிலே அமைத்து தருவதென ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒன்று கூடி முடிவெடுக்கப்பட்டு இன்றைய தினத்திலே வாஸ்து வாஸ்து பூஜை மற்றும் பூமி பூஜை செய்யப்பட்டு இதற்கான பணியினை துவங்க இருக்கின்றோம். இந்த பணி தொய்வின்றி எல்லாருடைய ஆதரவோடும் ஊர் மக்களினுடைய ஒரு பங்களிப்போடும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஈஸ்வரனை வேண்டி இப்பணியினை இன்றைய தினம் துவக்கி வைக்குவதிலே ஊர் பொதுமக்கள் சார்பாக பெருமை கொள்கின்றோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.